கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் ரெசிபி சீரீஸில் நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது butter murukku. யூஸ்வலாக கடையில் வாங்குகிற butter murukku மாதிரி இல்லாமல் இது பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இது நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து பண்ண போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வேக வைக்கணும். அதுக்கு குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து குக்கர் விசில் போட்டு மூடி மூணு விசில் மீடியம் ஃப்ளேம்லையும் ஒரு பத்து நிமிஷம் சிம்லையும் வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இதே மாதிரி உளுந்து வேக வச்சு செய்கிற murukku recipe நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் மேலே கார்ட்ஸ்லையும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பை நல்லா வெந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா குழைவாக வெந்து தண்ணி எதுவும் இல்லை. இப்போ பருப்பு ரொம்ப சூடாக இருக்கும். சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுத்து மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இதுக்கு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த வெண்ணெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி ஒரு டைம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ இதோடு வேக வச்சு எடுத்து அரைச்ச பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம எடுக்கிற பச்சரிசி மாவை பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். ஃபஸ்ட்டு பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது, அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா சாஃப்டான murukku மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வழக்கம் போல் இதிலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து ஒரு குட்டி பிள்ளையார் பிடிச்சு அடுப்பு பக்கத்தில் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சு யாரெல்லாம் வைப்பீங்கன்னு மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கரெக்டான டெம்பரேச்சரில் சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பீஸ் மட்டும் போட்டு பார்க்குறேன். போட்டதுமே இந்த மாதிரி மேலே நல்லா எழும்பி வருது. ஸோ எண்ணெய் கரெக்டாக சூடாக இருக்குது. murukku குழலில் ஸ்டார் அச்சு போட்டு வச்சுருக்கேன். இப்போ மாவை நல்லா சுற்றி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். மொத்தமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. murukku பாதி வெந்ததுமே கரண்டி வச்சு லேசாக உடச்சி விட்டோம்னா தனித்தனியாக சின்ன சின்ன பீசஸாக வந்துடும். கடையில் வாங்குகிற butter murukku இன்னும் கொஞ்சம் கூட திக்காக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற murukku குழலில் இவ்வளோ தான் திக்னஸ் வரும். murukku பொரிச்சு எடுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லேசாக இந்த மாதிரி கோல்டன் கலர் வரணும். அதே மாதிரி எண்ணெயோட சலசலப்பும் ஓரளவுக்கு நல்லா அடங்கி இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுமே முறுக்கை வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட butter murukku சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த கோகுலாஷ்டமிக்கு இந்த butter murukku ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.